மற்றும் பிரசாத பையோடு ஸ்ரீ மந்தையம்மனுடைய திருவுருவம் நமது கும்பாபிஷேக தேதி முகவரி பொறிக்கப்பட்டு யாகத்தில் வைத்து ஒளியேற்றப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய காணிக்கை கொடுத்து பக்தர்கள் வாங்கி உங்களுடைய இல்லங்களுக்கு வீடுகளுக்கு எடுத்து சென்று பூஜை அறை, பணப்பட்டகம், பில்லு சாபனம் ஆகிய இடங்கள் வைப்பதால் நமது இல்லங்களில் உள்ள அனைத்து விதமான தோஷங்கள் விலகும். ஆகவே நம்ம சிவாச்சாரிய பெருமக்களால் யாகசாலை பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்டு வழங்கப்படுகிறது. அதுபோல பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் தங்க நகைகளையும் உடைமைகளையும் பொருட்களையும் மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. ஏன்னா கூட்டம் அதிகமா இருக்கு. அதனால நம்முடைய தங்க நகைகள், பொருட்கள், உடைமைகள், மணிப்பர், செல்போன் ஆகியவற்றை மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக பக்த கோடி பெருமக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அங்கங்க நின்னுக்குங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தீர்த்தம் தெளிக்கிறப்ப இடிச்சுக்கிறாதீங்க, அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அனைவருக்கும் தீர்த்தம் தெளிக்கப்படும் அவ்வளவு விரிவான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
எல்லாரையும் விட்டு அங்க கும்பம் பத்த வேண்டாமா? நிக்கிறதுக்கு இடம் வேண்டாமா?
பக்தர்கள் அதுபோல கும்பாபிஷேகம் முடிஞ்ச பின்னால யாகசாலைக்குள்ள போய் இந்த குண்டத்தை கலரக்கூடாது. கடவுளுக்கு யாக குண்டத்தின் மூலம் உணவு படைக்கப்பட்டிருக்கு. ஆகவே கும்பாபிஷேகம் பூர்த்தி ஆகணும், கீழே பூஜைகள்லாம் நடக்கணும், நிறைய விஷயங்கள் பூஜைகள்லாம் இருக்கு. அதனால உள்ள போய் யாக குண்டத்தை போட்டு கலைக்க கூடாது, அது பாவம். பக்தர்கள் அனைவரும் அதுவே யாகசாலையில சிவாச்சாரிய பெருமக்களால் பூஜை செய்யப்பட்ட மந்தையம்மனுடைய உருவமும் மகாலட்சுமியுடைய உருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் எந்திரம் பக்தர்களுக்கு யாகசாலை பூஜை வைத்து பூஜை செய்யப்பட்டு யாகசாலைக்கு முன்பாக
வழி விடுங்க அம்மா, வழி விடுங்க, வழி விடுங்க, சீக்கிரம் வாங்க, நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு, சாமியை கும்பிடுங்க.
சாமி வழி விடுங்க.
ஓம் சக்தி சொல்லுங்க, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி.
வழி விடுங்க,
வழி விடுங்க, பெண்களை குலவ விடுங்கம்மா.
சுத்தி வாங்க, நேரம் ஆச்சு.
பத்து குலா போடுங்க, நல்லா குலா போடுங்க, குலா போடுங்க.
குலம் வருதா?
அதான் சத்துராம வந்துக்கிறீங்க, குலா போடுங்க, குலா போடு, குலா போடு.
வேட்டை போடாத, வேட்டை போடாத, வேட்டை போடாத, ஓ வேட்டை போட்டு
நல்லா வழி விடுங்க, வழி விடுங்க. ஓம் சக்தி.
முன்னாடியே சொன்ன வேட்டை போடாத சொன்னேன். சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, நேரம் ஆச்சு.
குலா போடுங்க, குலா போடுங்க, குலா போடுங்க, நல்லா குலா போடு.
குலம் வருதா?
அத்தான்
கருடன் சீக்கிரம் வாங்க, நேரம் வந்தாச்சு, நேரம் வந்தாச்சு.
ஏப்பா யாரும் வெளியே போக வேணாம்ப்பா.
கருணை வந்தாச்சு, நல்ல நேரம் வந்தாச்சு, சீக்கிரம் வாங்க. வழி விடு. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் பராசக்தி, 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 ஓம்.
கருடன்னா அது கழுகு.
கோயிலின் வடக்குப்புறத்திலே கருட பகவான் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்.
எல்லாரும் அமைதியா இருந்து நல்லபடியா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம அமைதியா தரிசனம் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இருக்கு தரிசனம், எல்லாத்துக்கும் இருக்கு.
கோயிலின் வடபுறத்திலே கருடன் வட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார். அனைவரும் தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஆத்தா இறங்கிடுச்சு. குலவ போடு.
சுத்தி வாங்க, சுத்தி வாங்க, வாங்க, நேரம் ஆயிடுச்சு.
ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி.
நல்லா குலவ.
அந்த அம்பிகை கருட ரூபமாக வடபுறத்திலே நேரம் வைத்துக் கொண்டிருக்கிறார். அம்பாளை எல்லாரும் தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி.
கோயிலின் வடபுறத்திலே மந்தை அம்பிகை கருட ரூபத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்.
நல்லா குலவ. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி
அனைவரும் தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி ஓம் சக்தி. எல்லாம் நல்லா
குலவரசா நிறுத்தாம குலப்படு.
போட்டுக்கிட்டே ஆத்தா பக்தி ரூபா வந்து கொண்டிருக்கிறார். குலவ போடுங்க.
இங்கே நில்லுடா.
ஓம் சக்தி ஓம் சக்தி.
பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. கேட்ட வரங்களை வழங்கக்கூடிய அன்னை ஸ்ரீ மந்தையம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா எண்ணம் சிறந்து நடைபெற இருக்கிறது.
பக்தர்கள் அனைவரும் கூட்ட நெரிசல்ல கவனமா இருந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணுங்க.
ஆங்காங்க
எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
வழிவிடுங்க, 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 சாமிக்கு வழிவிடுங்க, பக்தர்களுக்கு வழிவிடுங்க.
எல்லாரும் நல்லா அமைதியா இருந்து ஆத்தாவை பிரார்த்தனை பண்ணுங்க. எல்லாத்துக்கும் எல்லா அருளும் கிடைக்கும்.
கூட்டத்துக்குள்ள எங்கேயும் போகாதம்மா, நில்லு முதல்ல. சரி நீ வாடா இங்கிட்டு.
அருள்மிகு மந்தையம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த வந்துட்டான்டா.
பக்தர்கள் உங்களுடைய உடைமைகளை, பொருட்களை, தங்க நகைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. யாகசாலையிலிருந்து கடன்கள் புறப்பாடாகி
ஏய் கொஞ்ச நேரம் நில்லு. மயக்கம் வீட்டுல போய் உட்காரியா?
தயவுசெய்து யாகசாலைக்குள்ள காப்பு கட்டப்பட்ட மற்ற யாரும் உள்ள வரக்கூடாது. யாகசாலையிலிருந்து கடன்கள் புறப்பட்டு இன்னும் சில நேரத்தில் மகா கும்பாபிஷேக விழா பல புண்ணிய நதிகளிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித தீர்த்தமானது பக்தர்களுக்கு விமானத்தில் அபிஷேகத்தை தொடர்ந்து தெளிக்கப்படும்.
நிக்க முடியல வெயிலு.
அப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் இடிச்சுக்கிறாங்க. தீர்த்தத்தை வாங்கிக்கங்க. தீர்த்தம் வாங்கின பின்னால பக்தர்கள் அப்படியே யாகசாலைக்கு வந்துருங்க. யாகசாலைக்கு முன்னால வாங்க. முன்னால வந்து மந்தையம்மனுடைய திருவுருவமே பொறிக்கப்பட்டு
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி. பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் பொருள்களை பாதுகாத்துங்க.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க,
வழி வழி விடுங்க, வழி விடுங்க. யாகசாலை யாகசாலை
கொஞ்சம் வழி விட்டு, வழி விட்டு ஒத்துழைங்க. சாமி மேல வரட்டும். எல்லாம் குலவ போடுங்க, பொம்பளை எல்லாம் நல்லா குலவ போடுங்க. சாமியை வச்சு நல்லா குலவ போடுங்க. எல்லாம் சாமி வந்து குலவ போடுங்க, குலவ போடுங்க. ஓம் சக்தி பராசக்தி,
பராசக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி.
பாரு கலசம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பக்தகோடி பெருமக்களே, அனைத்து பக்தகோடி பெருமக்களுக்கும்
போலீஸ் முத்துராமன் அவர்கள் மேலே விஜயராமன், போலீஸ் முத்துராமன் மேல வாங்க. மாப்பிள்ளை விஜயராமன் மேல வாப்பா.
யாகசாலைக்கு முன்பாக கும்பாபிஷேக தீர்த்தம் தெளித்த பின்னால பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமம் திருமாங்கல்யங்களோடு அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட யாக போகிய பூஜைகளுக்கு சிவாச்சாரிய பெருமக்களால் சக்தி ஏற்றப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் டாலர் எந்திரமானது யாகசாலை வச்சு சக்தி ஏற்றப்பட்டு உருவாக்கப்பட்டு யாகசாலை கிழக்கு வாசலில் வைக்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக புனித தீர்த்தம் தெளித்தவுடன் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தரும் யாகசாலை கிழக்கு வாசலுக்கு வாங்க. கிழக்கு பக்கமாக வரிசையாக வந்து மஞ்சள் குங்குமம் திருமாங்கல்யங்களோடு அம்மனுடைய உருவம் பொறிக்கப்பட்ட ஐம்பொன் எந்திரம் அனைவரும் வரிசையாக வாங்கி உங்களுடைய வீடுகளுக்கு எடுத்துச் சென்று பூஜை அறை, பணப்பட்டகம், திரைச்சாரம் ஆகிய இடங்கள் வைப்பதால் நமது இல்லங்களில் அனைத்து விதமான தோஷங்களும் விலகும். ஆகவேதான் யாக வேள்வி பூஜை வைத்து ஒளியேற்றப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் வந்து பெற்றுக் கொள்ளவும். மக்கள் அனைவரும் குலவை போடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் எல்லாரும் குலவை போடுங்க. பெண்கள் அனைவரும் குலவை போடுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இன்னும் சின்ன நேரத்திலே மகா கும்பாபிஷேக பெருவிழா நடைபெற இருக்கிறது.
தீபார்த்தனை காட்டிட்டு தான் தண்ணி போகணும்.
கோபுர கலசத்திலே இன்னும் சில நொடிப்பொழுதுகளில் புனித நீர் ஊற்ற இருப்பதால் ஆங்காங்கே உங்கள் ஆசிரியர் பெருமக்களும் பொதுமக்களும் இளைஞர்களும் தவறாமல் கலந்து கொண்டு அனைத்தையும் அன்பர்கள் பெற்றுச் செல்லுமாறு எங்களது கோவில் கமிட்டி கிராமத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக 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 என அன்புடன் வரவேற்கின்றோம். அம்பாளின் நல்லருள் கோமாத பெருமக்கள், குழந்தைகள், தாய்மார்கள், பெருமக்கள் அனைவரும் அம்பாளை பார்த்து புனித நீர் ஊற்ற இருப்பதால் பொதுமக்களும் தவறாமல் கண்டு அம்பாளின் அருளையும் பெற்றுச் செல்லுமாறு எங்களது கோவில்பட்டி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். கூட்டத்தில் இருக்கும் தாய்மார்கள் அனைவரும் கவனமாக நகைகள் வரை பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தலேभ्यो नमः, கேத்திரேभ्यो नमः, அம்பிகாயை நம, பீஜேभ्यो நம, வாமாயை நம, ஜேஷ்டாயை நம, சௌந்தர்யே நம, கௌரியே நம, பலவிகரண்யே நம, பலவிகரண்யே நம, பலப்பிரமதன்யே நம, சர்வபூதமன்யே நம, மனோன்மணி சத்யே நம, கிராமியே நம, வாகேஸ்வரியே நம, கோமாத்யே நம, வைஷ்ணவே நம, கன்னியே நம, பாலாஜி நம, இந்திராணி நம, சாமுண்டாய நம, சிவதுர்காய நம, சிவாஜி நம, அம்பிகாய நம, பாலாய நம, சுந்தர்யே நம, பரமேஸ்வரியே நம, ஜெகன்மாத்ரே நம, ஜெகதம்பிகா பரதேவதாயை நம, மந்தேம்பிகா நம, மந்தேம்பிகா மூர்த்தயே நம, நாசாதிகம்பிதாய ஈசானமூர்த்தாய உமாஜீர்மா மூர்த்தினி தத்ரோக்ராய கோட்டீர்மா வக்ரே அகோரவ்யா கங்காஜீர்மா கிரகே பாவனேக்காம்பிகாயர்மா நாபோ சத்யோஜானமூர்த்தே கணாம்பிகாய நம பாதயோஹ ஈசானமூர்த்தா உமாஜீர்மா ஊர்த்தமூர்த்தி தத்ரோக்ராய கோட்டீர்மா பூர்வமூர்த்தி அகோரவ்யா கங்காஜீர்மா விஷ்ணுமூர்த்தி பாவனேக்காம்பிகாயர்மா உத்தரமூர்த்தி சத்யோஜானமூர்த்தே கணாம்பிகாயர்மா விஷ்ணுமூர்த்தி ஓம் கம் ஈசானவக்ர உமாஜீர்மா ஊர்த்தவக்ரே தத்ரோக்ராய கோட்டீர்மா பூர்வக்ரே அகோரவக்ர விஷ்ணுவக்ராய வாமனேக்காம்பிகாய சத்யோஜாதக்ரே விக்ராம்பிகாய நமः.
காவல்துறை விட்டு கூட்டத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், குழந்தைகள் தங்களுடைய நகைகளை கவனமாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பশ্চিமவக்ரே ஓம் கௌம் சாந்திதீகலாய நமः மூர்த்தினி. ஓம் கிரீம் சாந்திகலாய நமः வக்ரே. ஓம் குரும் வித்யாகலாய நமः கிருகே. ஓம் கிரீம் லலிதாகலாய நமः நாபோ. ஓம் நிவர்த்திகலாய நமः பாதயோः. மந்தேம்பிகா மந்தேம்பிகா மூர்த்தயே நமः. குலம் ஓடுதா? எல்லாரும் குலம் ஓடுங்க. ஓம் கிரீம்.
எல்லாரும் குலவை போடுங்க. எல்லாரும் தாய்மார்கள் எல்லாம் குலவை போடுங்கம்மா. தாய்மார்கள் எல்லாரும் குலவை போடுங்க.
ராம் விஸ்வரூபா பரமாவரந்தே தானோ மந்திரே ரமோர்ஜந்தகானாம் தேனுர்வாகத்தானுபதேது. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் ஜெகதம்பிகா பிரதேவதாயை மண்டேம்பிகா பிரதேவதாயை நமோ நமः. ஓம் தேவீம் வாதமதரேந்த தேவாः தாம் விஸ்வரூபா பரமாமரந்தே தானோ மந்திரே ரமோர்ஜந்தகானாம் தேனுர்வாகத்வானுபதேது. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் மண்டேம்பிகா பிரதேவதாயை நமः. தேவி கௌரி ஜெகன்மாதः ஈஸ்வர பிரியவல்லபே தாவத் பிரீதி பாவேன கோபுரேஸ்மின் சந்நிதி பவ. தேவி கௌரி ஜெகன்மாதः ஈஸ்வர பிரியவல்லபே தாவத் பிரீதி பாவேன சூரேஸ்மின் சந்நிதி பவ. தேவி கௌரி ஜெகன்மாதः ஈஸ்வர பிரியவல்லபே தாவத் பிரீதி பாவேன பிம்பேஸ்மின் சந்நிதி பவ. ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் மந்தேம்பிகா பரதேவதாயை நமः. ஓம் சக்தி. ஓம் ஐம் ஹ்ரீம் மந்தேம்பிகா பரதேவதாயை நமः. ஈசானமூர்த்தாய உமாயை நமः. தத்ரவக்ராய கௌர்யை நமः. அகோரஹృదயாய கண்டாயை நமः. வாமதேவ்யாய அம்பிகாயை நமः. சத்யோஜாதமூர்த்தே கணாம்பிகாயை நமः. ஹிருதயாய வாமின்யை நமः. சிரசே சிகாயை சக்கரண்யை நமः.
கருட பெருமான் வந்து
கவச்சாய கன்யை நமः. நேத்ரேभ्यो பாசாங்கே நமः. அஸ்திராய காம்பின்யை நமः.
கிடைக்கிற மாதிரி பொதுமக்கள் அனைவரும் அம்பாளை வேண்டிக் கொள்ளுமாறு ஊர்
கரதாதீதமூர்த்தயே மந்தேம்பிகா பரதேவதாயை நமः. ஆவாகனே ஸ்தாபனே சன்னிதானே சன்னிரோதனே திக்பந்தன அவகுண்டனே வேணுதாளத்ரய பத்மயோனி நமஸ்கார முத்ராம்பிரதஸ்ய.
சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ஓம் சக்தி. கொலை நிறுத்தாதீங்க, கொலை போடுங்க.
குலவை போட்டுக்கிட்டே இருங்க. குலவை நிறுத்தாதீங்க.
ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமி ஓம் சக்தி சாமி ஓம் சக்தி வராது.
நையாண்டி மேல வாசம் சண்டை மேல போப்பா. சண்டை மேல காந்தி. நையாண்டி மேல குலவை போடுங்க. ஓம் சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாதேவி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். கருண மந்திரம் மூல மந்திரம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் அம்பிகா பரதேவதாயை நமः. ஓம் ஜாதவேதசே சுனவாம சோமபராதி யதோ நிதஹாதி வேதः தனப்பரிஷததி துர்காணி வித்வானாமே படண்டம் துரிதாத்யக்னிः தாம் அக்னிவர்ணாம் தபசாச்சரந்தீம் வைரோச்சனீம் கர்ம பரேர்ஜுஷ்டாம் துர்காம் தேவீகம் சரணமஹம் பிரபத்யே. சுதரசிதரசே நமः. அக்னேத்தம் பாரயானவ்யோ அஸ்மான் சுக்தி பிரதி துர்காணி விஸ்வாः பூஷ்டபிருத்தே பகுலான் உர்வே பவாதோகாயதனயாய சன்யோः விஸ்வானினோ துர்கா ஜாதவேதத்தின் துன்மனாவ துரிதாதிவருடி அக்னேத்ரபன்மனசா கிருணானோஸ்மாகம் போச்சித்தாதுரூணாம் ஹிருதநாதிதகம் தகமான முக்ரமக்னிகும் குவேம பரமாத்மதத்தாதி அனப்பரிஷதி துர்காணி விஸ்வா அதிதுரிதாத்யக்னிः.
இப்படி நில்லு, வெயில் அடிக்குது.
பரமேஸ்வரி ஜெகன்மாத்ரே ஜெகதம்பிகா பரதேவதாயே நமோ நமः. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி சுவாமி நல்லா வேண்டிக்கங்க.
ஓம் சக்தி பராசக்தி.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழ்க.
எல்லோரும் வாழ்க.
சாமியை வேண்டிங்க. ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி கட்டிமையா கட்டிமையா.
பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி பராசக்தி இன்பமே சூழ்க,
பராசக்தி. எல்லாரும் வாழ்க.
இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பராசக்தி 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 ஓம்.
எல்லாத்துக்கும் தீர்த்த தொழிங்க நல்லா. எல்லாம் கொலை போடு, கொலை போடு. ஏய், தொளிச்சு விடு மாப்பிள்ள அப்படியே. குளிர் ஊற்றப்படுகிறது. எல்லாரும் கவனமா நெரிசல் ராம எல்லாருக்கும் தண்ணி தீர்த்தம் தெளிப்பாங்க.
இப்படி மெதுவா போ.
எல்லாரும் எல்லாத்துக்குமே நல்லா தீர்த்தம் தெளிப்பாங்க.
கூட்டத்துல மிங்கில் ஆயிடக்கூடாது, வேகமா போகணும்.
பண்ணில் நல்ல வண்ணம்
ரவி உங்க கையை
அமைதியா வாங்க.
பாடலாம் வைகளோ எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை.
தெளிப்பான்.
கண்ணில் நல்ல ஒரு கழுமல வளர்நகர் பெண்ணில் நல்ல ஆடோடோ பெருந்தகை இருந்ததே.
ஹலோ.
பெண்ணில் நல்ல வண்ணம் பாடலாம் வைகளோ எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை.
என்ன எங்க வந்தாலும் அப்படி லைவ்
கண்ணினல் அகுதொரு கழுமல வளர்நகர் பெண்ணின் ஆடோடும் பெருந்தகை இருந்ததே.
தள்ளி தெளிக்கிற மாதிரி தெளிக்கிறாங்க.
ஓம் சக்தி பராசக்தி. ஆத்தாளே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே புவியடங்க காத்தாளே மாதுளம்பு நிறத்தாளே அங்கையற் பாதாங்குழமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளே முக்கண்ணையைத் தொழுவார் கூறு தீங்கில்லையே. சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. போர் அஸ்பா அமிர்தாரணே அமிர்தம் சிராவய சிராவயோ அமிர்தோபகரணம் நிவேதயாமி.